ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கன்னி ராசியிலிருந்து கிரகங்கள் திசை நடத்தினால் கண்டிப்பாக இந்த அன்பருக்கு வந்து அந்த கன்னி ராசி எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடன் உருவாகி கொண்டே இருக்கும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசியிலேருந்து கிரகம் திசை நடத்தினாலே கடன் உருவாகிட்டே இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா 12 9 9 கிரகத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. அதாவது சூரியன் கன்னி ராசியிலிருந்து தசாபுத்தி நடத்தினால் கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அல்லது அப்பாவோட தேக ஆரோக்கிய பிரச்சனை, அப்பா கடனை கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை, இது போல சூழல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். சந்திரன் அங்கே இருந்து தசாபுத்தி நடத்தினால் தாயின் தேக ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகும். தாய்க்கு ஏதோ ஒரு நோய் வந்துச்சுன்னு சொல்லி செலவு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். அடுத்து வந்து வீட்டு கடன் உங்களுக்கு உருவாகும். அடுத்து வந்து செவ்வாய் பகவான் அந்த கன்னி ராசியிலிருந்து தசாபுத்தி நடத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் வந்து சண்டை சச்சரவு ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு இது மேலே கடன் உருவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அல்லது வந்து வீட்டு கடன், நிலக்கடன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கால் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து டாக்குமெண்ட்டை வச்சு கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அடுத்து வந்து குரு பகவான் வந்து கன்னி ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். குழந்தைக்கு அப்படின்னாச்சுன்னா கல்வி கடன் வாங்கலாம். சரி, குழந்தைகளுக்கு வந்து கல்விகளாக முடிச்சிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இது வந்து கன்னி ராசியில் குரு பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு. அடுத்து வந்து கன்னி ராசியில் வந்து சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தொழில் கடன் கண்டிப்பாக உருவாகும். அடுத்து வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் கடன் உருவாகும். உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி, மூட்டு ஆப்ரேஷன், கால் ஆப்ரேஷன் சொல்கிறோம்ல, இது போல் ஆப்ரேஷன் பண்ண போனப்போ அங்கே போனேன், ஆஸ்பத்திரி போனேன் இப்படின்னு சொல்லி கடன் உருவாகும். அல்லது இது ஒரு நோய் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடம்புல தொற்றிக்கொண்டே இருக்கும். கன்னி ராசியிலிருந்து சுக்கிர பகவானும் தசாபுத்தி நடத்துகிறான்னு வைங்களாம், உங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கெட்டு போய் இருக்கும்போது சுக்கிர பகவான் வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இப்படி ஏற்கனவே குண்டாக்க மாட்டாக்க வந்து அவர் உங்கள் ஜாதகத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசிலேருந்து தசாபுத்தி நடத்துறாரு. கன்னி ராசி வந்து உங்களுக்கு யோகமாக இல்லை அப்படின்னாச்சுன்னா பெண்களுக்காக நீங்கள் வந்து காசை வந்து சம்பாதிச்ச காசை போது அங்கே கொடுத்துட்டு வீட்டில் வந்து பிள்ளைகளை பசியும் பட்டியமாக போட்டு இந்த தவறான பழக்க வழக்கத்தால் கடன் உருவாகும். அல்லது உங்கள் வீட்டில் கன்னி பெண்கள் இருக்கிறாங்க, அந்த கன்னி பெண்களுக்கு வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நகை நட்டு செஞ்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து அது மூலமாக கடன் உருவாகும். கன்னி ராசியில் சுக்கிர பகவான் இருந்து தசாபுத்தி நடத்தும் அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் வந்து வீடு சொத்து சுகம் வாங்குறதுக்கும் கடன் வாங்கலாம். அடுத்து வந்து புதன் பகவானே வந்து கன்னி ராசியிலிருந்து தசாபுத்தி நடத்துறாரு, கண்டிப்பாக கல்வி கடன் உருவாகும். வீட்டில் வந்து உங்களுக்கே வந்து தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் உருவாகினாலும் சரி, அதுக்காக மாத்திரை மருந்து எடுக்கிறதுக்காக இருக்கும். அதே சமயத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். டாக்குமெண்ட் கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சே ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வந்து செலவு வந்து கடன் ஏறிக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வயிறு வலியெலாம் இவங்க இந்த மாதிரி அன்பர்களுக்கு தான் நிறைய வரும். கன்னி ராசிலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடச்சுன்னா கண்டிப்பாக அடிவயிறில் வலி இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வலி சொல்ல தெரியாது, ஆனால் வலி இருக்கும். டாக்டர் ஸ்கேன் பண்ணால் நார்மல், ஒன்றும் இல்லை, ஆனால் அங்கே வலி இருக்கும். அந்த தசை அந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூரியன் தசாபுத்தி நடத்தும் போது அப்பாவுக்கு வந்து வயிறு வலி வருவதும், சந்திரன் தசாபுத்தி நடத்தும் போது தாய்க்கு அடிவயிற்றில் பிரச்சனை வருவதும், செவ்வாய் தசாபுத்தி நடந்தா அப்படின்னா சகோதரர்களுக்கும் அவங்களுக்கும் அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தொந்தரவு கொடுப்பதும், சனி தசாபுத்தி நடக்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மூத்த சகோதரா இருந்தாலும் சரி, அல்லது வந்து உங்களுடைய சித்தப்பா இது போல உறவுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த அடிவயிறு பிரச்சனை வருவதும், அதே சமயத்தில் வந்து குரு பகவான் தசாபுத்தி நடந்தா அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து அடிவயிறு வீங்குவது, வயிறு வலி வருவது, கல்லீரல் பிரச்சனை, இது போன்ற ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது காலதேவனுக்கு வந்து 6வது வீடு. கண்டிப்பாக கடனை கொடுக்கும் அல்லது நோயை கொடுக்கும், ஏதோ ஒன்றை வந்து மறைமுகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து கன்னி ராசி வந்து எனக்கு வந்து 9ஆம் இடமா தானே வருது, எப்படி எங்களுக்கு வந்து யோகமாக, எங்களுக்கு வந்து அது எப்படி நோயை கொடுக்கும், அது எங்களுக்கு யோகம் தானே அப்படிம்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி யோகத்தை கொடுப்பார். ஆனால் மறைமுகமாக காலதேவனுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து உள்ளே கோர்த்துக்கிட்டே தான் வருவார். ஒரு மாலையாக நீங்கள் கொடுக்குறீங்க, மல்லிகைப்பூ எடுத்து மாலை கட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க, அதில் நூல் கோர்க்கிற மாதிரி அந்த நூல் மாதிரி பிரச்சனை சுற்றிக்கிட்டே வரும், நமக்கு தெரியாது, அது காலப்போக்கில் தான் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அந்த ஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக போன ஜென்மத்தில் வந்து தாத்தா பாட்டி வாங்கின கடனை கடைக்கிறதுக்கு மாதிரி அவங்க பண்ண அந்த புண்ணியத்துக்கு தகுந்தாற்போல் அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? அப்போ ஒரு கிரகம் வந்து தசாபுத்தி நடக்கும்போது வந்து கன்னி ராசிலேருந்து தசாபுத்தி நடந்தாச்சுன்னா இப்படித்தான் இருக்கும். சரி, இதை நம்ம எப்படி நம்ம சரி பண்ணி கொண்டு வரலாம்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக ஒரே ஒரு பரிகாரம் தான், பெருசாக சொல்லலை, சிம்பிளாக சொல்கிறேன், செஞ்சுக்கிட்டே இருங்க. அதாவது கன்னி பெண்களுக்கு நான் சொல்கிறது வந்து பரிகாரத்துக்காக சொல்கிறேன். இதில் வந்து தவறான நோக்கத்தோடு நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? கன்னி பெண்களுக்கு வந்து படிக்க முடியாமல் இருக்கும் கன்னி பெண்களுக்கு வந்து கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளை நீங்கள் செய்யணும். சரி, காலேஜுக்கு ஒரு பொண்ணு படிக்க போகிறேங்குது, நல்லா படிப்பு வாங்க, நல்ல மார்க் வாங்குது, படிக்க ஆர்வம் இருக்குது, கையில் காசு இல்லை, அந்த பிள்ளையை வந்து உங்களோட நண்பராக, உங்களோட சகோதரராக, உங்களோட பிள்ளையாக நினச்சி நீங்கள் அவங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவங்களுக்கு முழுமையாக நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அதில் இருந்து தசாபுத்தி நடந்த கிரகம் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
அல்லது திருமணம் ஆகாமல் திருமணத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கும் கன்னி பெண்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா, கையில் காசு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த அன்பருக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் நடத்தி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கன்னி ராசியிலேருந்து தசாபுத்தி நடக்கிற கிரகங்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது, யோகத்தை கொடுக்கும். அல்லது பள்ளிக்கூடங்களை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து சீரமைக்கிறதுக்கு உண்டான செலவு பண்ணணும். பள்ளிக்கூடங்களை நீங்கள் சீரமைச்சு அதில் குழந்தைகள் படிக்கிறதுக்கு உண்டான சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதை விட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இயலாமையில் இருக்கிற கன்னி பெண்களுக்கு கல்வி, கன்னி பெண்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னாலே அங்கேயே வந்து கல்வி அப்படிங்கிறது வந்து கன்னி பெண்கள் அப்படிங்கிற ஆறாம் இடம் சம்மந்தப்படுதுங்களா? ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உதவி. அந்த கன்னி பெண்களுக்கு உதவி செய்யும் பொழுது, படிப்பு சார்ந்த விஷயங்களை செய்யும் பொழுது என்ன ஆகுன்னா, கன்னி பெண்கள் அப்படிங்கிறது சுக்கிரன், புதன் அப்படிங்கிறது வந்து புதன், இருவருமே சேர்ந்தாதான் மகாலட்சுமி. அப்போ அந்த கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து அறிவு ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். சரிங்களா? சுகபோதை கொடுக்கக்குண்டான கிரகம் வந்து அங்கே நீச நிலையில் இருக்கிறார். அப்போ அந்த உச்ச நிலையில் இருக்கிற அந்த புதன் பகவானுக்கு ஈக்குவலாக அங்கே இருக்கிற கன்னி பெண்கள் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை வந்து நீங்கள் வந்து அப்படியே தூக்கி கொடுத்து இருவரையும் ஒரு சேர நீங்கள் சேர்க்கும்போது சுக்கிரனும் புதனும் படுத்திருக்க சுக்கிர பகவானை தூக்கி நிறுத்தி அப்படியே வந்து புதன் பகவானோட நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா சுக்கிரனும் புதனும் சேர்ந்தாதான் மகாலட்சுமி. மகாலட்சுமி யோகம் வந்து உங்களுக்கு செயல்படும். மகாலட்சுமி வந்துட்டால் காசு பணம் தொட்ட விஷயம் அனைத்தும் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. கடன் நோய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை வந்து ஒரே சீராக சிறப்பாக அப்படி போய்கொண்டே இருக்கும். இப்போ கன்னி ராசிலேருந்து ஒரு திசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா என்ன திசை மட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டு நான் சொன்னது நடந்துருக்கான்னு பாருங்கள், கண்டிப்பாக அப்படியே நடந்துகிட்டு இருக்கும். அப்போ உங்கள் பரிகாரம் இந்த ஒரே ஒரு பரிகாரம் தான். மறுபடியும் சொல்கிறேன், பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து மனப்பூர்வமாக செய்கிறது. அதாவது கன்னி பெண்களுக்கு பரிகாரம் பண்ணும்போது வந்து அவங்க சகோதரராகவோ சகோதரியாகவோ அவங்கள வந்து நம்ம அக்கா தங்கச்சி பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தர் அப்படிங்கிற உணர்வோடு நீங்கள் செய்யும்போது தான் சரியாக வரும். தவறான நோக்கத்தில் நீங்கள் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த பரிகாரம் இல்லை, எந்த பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸாக வராது. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சேனல் நேம் என்ன கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.